எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது இன்னால் இல்லாஹே ஓ இன்னா இளையராஜு எது நடந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க யா அல்லாஹ் நானே உனக்கு சொந்தம் உன் பால் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யா அல்லா எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா யா அல்லா எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருந்தா ஏனுடைய ஃபோனுக்கு எக்ஸ்பயர்ட் டேட் இருக்காதா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்க நான் பெயருவன் இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமா இருக்காது உளவியலாளர்கள் சொல்றாங்க நிஜமாக கவலை என்பது மன பிரம்ம கவலை என்று உருவாகிறது மனசுல இந்த மனசாலே இது இல்லாமல் ஆக்கலாம் உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க நான் இதுக்கு முன்னாடி ஐபிஎம்லயும் சொன்னேன் ஒரு கவுன்சிலிங் ஒரு மோயிரம் காணல ரிங் காணலன்னு ஒரு ஆள் வந்தா அவங்களுக்கு எப்படி நாங்கள் கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா ரிங் எடுத்து காணலையா அழந்துட்டு வர்றாங்க அவங்களுக்கு சொல்லுவோம் அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க பல கவுன்சிலிங் மேத்தட் இருக்கா இல்லை ஒரு மெத்தட் தான் வீட்டில் போய் தேடி பாருங்க ரிங் இருக்குமே அல்மாரில் அவர் ஹஸ்பண்ட்டை சொல்லிடுவோம் அவங்க ரிங் காணல தானே அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க காப்பையும் முள்ள ஒழிச்சு வச்சிருங்க அவங்கள குணப்படுத்துறதுக்கு நாங்கள் அதை செய்கிறோம்னு சொல்லுவோம் அவர் காப்பையும் ஒழிச்சு வச்சிருவாரா போற பொம்பளை இன்னாயிருவா போய் தேடி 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 பார்த்து வந்ததை விட ஒப்பாரி வச்சுட்டு வருவா நான் வந்தது உங்கள்ட்ட மோயிரம் காணலன்னு தான் இப்போ காப்பும் சேர்ந்து காணல அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு இது பண்ணி வாங்க எல்லாரும் போய் தேடி காப்பை தேடுவோண்டி அந்த ஒளிச்சு வச்ச இருந்து காப்பை வச்சு தேடினு வைங்க அந்த பொம்புளைக்கு கவலை மறந்துடும் காப்பை கண்ட உடனே அம்மாடி காப்பு கிச்சிட்டு அந்த ஏழையா போட்டும் அது பத்தாயிரம் ஆறுதல் அடைஞ்சிருக்கும் இது மனித இயல்பு இப்ப உங்களுக்கு ஒரு ஆளுக்கு நோய் நோய் இருந்தா இப்ப நான் சொல்றேன் இந்த நோய் வந்து உங்களுக்கு மட்டும்தான் கவலைப்படுவீங்க புத்திரத்துல பாதி பேருக்கு நோய் இதே நோய் என்ன செய்வீங்க அவங்களுக்குமா அறுத்துட்டா பரவாயில்ல நோ பரவாயில்ல காய்ச்சல் உங்களுக்கு பரவாயில்ல போய் அவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு இருக்குது எனக்கு மட்டும்தான் நினைச்சா அந்த பிரச்சனை வரும் நம்மவன் ஒன் எப்ப எனக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க அதுதான் ஆரம்பத்தில் போட்ட பேஸ்மெண்ட் பணக்காரனுக்கும் பிரச்சனை ஏழைக்கும் பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை எனக்கு மட்டும் நினைச்சுங்கடா அதுதான் நிம்மதியை கிடைக்கும் ரெண்டாவது வந்து எப்பயுமே மனப்பிரம்தான் அஞ்சு கோடி உங்க கையில தர்றேன்னு வைங்க இதை விட நீங்க எப்ப சந்தோஷப்படுவீங்க தெரியுமா அஞ்சு கோடி உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை சொல்லுவாங்களே ஒரு மாசத்துக்கு முன்னாடி எப்போ அஞ்சு கோடி கிடைக்க போகுது அப்ப சந்தோஷப்படுற அளவு கூட அஞ்சு கோடி கிடைச்ச பிறகு சந்தோஷப்பட மாட்டீங்க அஞ்சு கோடி கையில வச்ச பிறகு கணக்கு ஆஹா பேத்தி பேரனுக்கு எல்லாம் கொடுக்க போல போயிருமே போதாம் போயிருமே அஞ்சு கோடி கையில் வந்த கவலை வரும் அஞ்சு கோடி கிடைக்குமென்று கேட்பாடுவிங்களே அப்போ சந்தோஷம் வரும் உளவியலாளர்கள் சொல்றாங்க நம்பிக்கையில் தான் சந்தோஷமும் கவலையும் இருக்குது இந்த பாயிண்டை நான் விவரமாக ஒரு அவருக்கு சரி விளக்கணும் ஆனால் அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடுறேன் நல்லா பிடிச்சிக்கோங்க இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட் நம்பிக்கையில் தான் சந்தோஷம் இருக்குது இப்படி சொல்றேனே இந்த ஊர்லேருந்து ஒரு ஆள் உம்ரா போறாங்க உம்ரா போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க மூஞ்ச கொஞ்சம் பாருங்க பாபு சிரிச்சிட்டே இருப்பாங்க மக்காவில் வெயிலோ தெரியாது நிறைய சனமோ தெரியாது நான் அடிக்கடி மக்காவை நினைப்பாங்க உடம்பு வேணுமான புத்திரத்தில் இருக்கலாம் மனசு மக்காவில் இருக்கும் சில பேர் வெளிநாட்டுக்கு போற நேரம் அந்த சுற்றுலா நேரம் நினைப்பாங்க என்ன ஆகுது அவங்க மனசு போய் இறங்கி அந்த கிரியை முடிச்ச பிறகு அது முடிஞ்சிடும் நினைச்சிட்டு இருக்கிற அளவுக்கு சந்தோஷம் கூட சில நேரம் அடைகிற நேரம் இருக்காது என்ன போய் இறங்கின அஞ்சு பிரயாணம் மதீனாக்கு போனால் இடுப்பே வலிக்கும் இவ்வளவு பிரயான கலைப்பா கஷ்டமா அந்த நினைச்ச அளவு கூட சில நேரம் இருக்காது மனித வாழ்க்கையில் நம்பிக்கையில் தான் சந்தோஷம் இருக்கு எப்ப நினைங்க நான் நல்லா வாழுவேன் என்னையும் நல்லா விடுமாட்டான் என் பிள்ளைகளை நல்லா வைப்பான் பிள்ளை ஏதாவது நடந்தா கூட நல்லதே நினைங்க இது இது வந்து அதுக்குதான் இப்போ எங்களுக்கெல்லாம் ஏதாவது நடந்தா இருக்க வந்தா நல்லா பெருசாக போல நான் மசூராலை சொல்லுவேன் அமைப்பில் ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மசூரலை அப்படியே சொல்லுவேன் இருக்குறா பெருசா தரப்போறான் போல கண் கூட தந்திருக்கிறான் கண் போன ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல ஒரு மிட்ல கட்டுமையான ஒரு பிரச்சனை கட்டுமையான ஒரு சிக்கல் நான் மசூரா சபையை கூப்பிட்டு அல்ல எங்களுக்கு வந்து ஏதோ பெருசா தரப்போறான் போலன்ற ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்டோக்கு தந்துட்டான் அவ்வளவு பெருசா தந்துட்டான் அதனால சொல்றேன் கொடுப்பா எடுப்பான் தருவா விடுவா இதா ஏதோ நடக்குதா கவலைப்படுறேன் தர போறான் மாஷா ஒன்றுமே இல்லாம போச்சு கிடைக்க போதே நம்புங்க ஸ்ட்ராங் அனுப்பிங்க நீங்க ஹெல்த்தி அனுப்பிங்க அதனால் அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த அடிப்படையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிற கேள்வி பதிலுக்கும் தரலாம் கேள்வி பதிலுக்கு அதுக்கு மேலே நேரங்களில் அல்லாவுடைய நல்லடியார்களே கடைசி சொல்றேன் பாயிண்ட்ஸ் எனக்கு நிறைய விவரமா சொல்ல முடியல இந்த பாயிண்டை பொறுத்தல்ல அவசரமாக ஒவ்வொன்றா சொல்ல இயலாது இது ஒவ்வொன்றா விவரமா பேச வேண்டியது முதல் நான் பாயிண்ட் ஒரு மணித்தியாலத்துக்கு மட்டும் நான் உங்களுக்கு புரிய புரிய வைத்தது என்னண்டா உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லை பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை இந்த பிரச்சனை நேரம் அல்லாஹ் என்னோட இருக்கிறான் நீங்க நம்பினால் அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்று நம்பினால் உதவியும் வரும் உங்களுக்கு எதுவும் நடக்காது என்ன மனசு தான் பயப்படுவது மனசு தான் கவலைப்படுகுது அதே மனசுல நம்பிக்கை விட்டு பாருங்க அல்லா தரப்போறான் நான் நல்லா வாழ போறேன் அல்ல மறுமையில் இப்படி பாக்கியம் வச்சிருக்கிறான்டா அது கவலையே இல்லாம போயிரும் சந்தோஷமா இருக்கும் ரசூல் சல்லா குலைவ செல்லம் அவர்கள் திங்கக்கிழமை நாள் அல்லாஹ்வுடைய தூதர் சல்லா குலைவ செல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த கடை

அவர்கள் தூங்காமல் அல்லாவுடைய சண்டி அந்த ஆலயத்துக்கு வந்து இருக்கிறார்கள் தொழுகை நடத்தப்படுகிறது அபூபக்கர் சித்திக் அவர்கள் பின்னாடி வருகிறார் சைக்கிணை பண்ணி இல்லை எனக்கு தொழுகைக்கு வருகிற அளவுக்கு சக்தி இல்லை என்று சிரித்து விட்டு கையால் சைக்கிணை பண்ணி விட்டு வந்தார்கள் அந்த நாள் காலையிலே ரசூலுல்லா பல சந்திப்பு நடத்துவார்கள் அதிலே ஒரு சந்திப்பு எல்லாம் அவர்கள் திங்கக்கிழமை சுபவுக்கு பிறகு நுகருக்கு முன்னாடி ஒரு நேரத்தில் ரசூலுல்லாவை கடைசியான சந்திப்புக்கு வருவார்கள் ஆயிஷா அம்மா அவர்கள் பக்கத்தில் இருக்க நாயகம் செல்லல்லாலேஸ்வரன் சொல்லுவார்கள் ஆயிஷா கொஞ்சம் போங்கள் என்பார்கள் ஆயிஷா நாயகி தூரம் இருக்க ஃபாத்திமா நாயகி ரசூலுல்லா தன்னுடைய ஈரக்குலை என்று சொன்னேன் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதியெல்லாம் பேசுவார்கள் ஃபாத்திமா ரதிகல்லான் அவர்கள் அழுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் செல்ல அல்லாஹ் உலைவு செல்லத்தை பார்த்து அழுகிறார்கள் ஃபாத்திமா ரலையெல்லான் மறுபடி சிரிக்கிறார்கள் வெளியே போகிற நேரம் ஆயிஷா அம்மா கேட்டார்கள் என்ன ஃபாத்திமா சிரித்தீர்கள் அழுதீர்கள் ஒன்றுமே புரியவில்லையே அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மாவுக்கு ஃபாத்திமா நாய் ஒன்றும் சொல்லவில்லை ரசூலுல்லா வஃாத்தானதுக்கு பிறகு ரசூலுல்லாவுடைய ஜனாசாவு மௌ வஃபாத்தானதுக்கு பிறகு ஃபாத்திமா ரலையல்லான் அவர்களுக்கு ஆயிஷா நாய் சொல்லுவார்கள் என் தகப்பனார் எனக்கு சொன்னார் ஆயிஷ் ஃபாத்திமா பழமைக்கு மாற்றமாக ஜெவரில் இரண்டு தடவை வந்துவிட்டார் இந்த உலகத்தை விட்டு நான் போய் விடுவேன் என்று எனக்கு நினைக்கிறது என்று சொல்லுகிற நேரம் தாங்க முடியாமல் அழுதேன் பிறகு நீதான் சொர்க்கத்திலே ராணி என்று சொன்னார்கள் எனக்கு பிறகு நீதான் என் பக்கத்திலே முதல் முதலாக வருவாய் என்று சொன்னார்கள் அதை நினைத்து சிரித்தேன் அல்லாவுடைய தூதர் ஒரு வார்த்தை சொன்னார் கவலைப்படாதே இன்றைக்கு பிறகு உன்னுடைய தகப்பனுக்கு எந்த வருத்தமும் இல்லை தூதர் கடுமையாக வர்த்தனை சக்கராத் இன்னலில் சக்கராத் மௌத்துக்கு ஒரு சக்கராத் உண்டு மௌத்துக்கு ஒரு வேதனை உண்டு பாத்திமா நாயகி பார்க்கிறார் என்னுடைய தகப்பனார் இப்படி பாடுபடுகிறார் வேதனைப்படுகிறார் இவ்வளவெல்லாம் வேதனைப்படுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய தூதர் சொன்னார் பாத்திமா இதற்கு பிறகு உன்னுடைய தகப்பனாருக்கு எந்த வருத்தமும் இல்லை சில ரிவாயத்துகள் இந்த நாளைக்கு பிறகு உன்னுடைய தகப்பனாருக்கு எந்த வருத்தமும் இல்லை அல்லாவுடைய தூதர் எதை சொல்ல வந்தார்கள் இன்றையோடு நான் இந்த உலகத்தை விட்டு போக போகிறேன் ரஹ்மான் கண்ணியப்படுத்துவான் அல்லாஹுடைய நல்லடியார்களே லுகருக்கு நெருங்க பார்க்கிறது நாயகம் செல்லும் அந்த அந்த நாள் லுகரில் இந்த உலகத்தில் இருக்கவில்லை சுபகுக்கு பிறகு ஒரு இல்லை தூதரை சந்திக்க வந்தவர்கள் போய்விட்டார்கள் ஆயிஷா ஆயிஷா அம்மா வீட்டில் இருக்கிறார் ார்யிஷா சொல்லுகிறார் என்னுடைய களத்துக்கு கீழ் என் மார்பு பகுதியில் தலை பார்க்கிறது என் சகோதரன் அப்து ரஹ்மான் வருகிறார் விரல் மேலே நோக்கி இருந்தது கூறையை நோக்கி வானத்தை நோக்கி அப்படி இருந்தது அல்லாஹுடைய தூதர் வாயை கொப்பளித்து விட்டார்கள் அந்த கொப்பளித்துக் கொண்டிருக்கிற நேரம் இப்படியே இருந்தது நான் ரசூலுல்லாவை பார்த்தேன் என்னுடைய அப்படி தலை என் களத்துக்கு கீழே ரசூலுல்லா இருந்தார்கள் வர வர பாரமாக கொண்டிருந்தது அல்லாவுடைய தூதர் மேலே கண்கள் மேலே சென்று கொண்டிருந்தது கையும் விரலும் கண்ணும் மேலே குத்து கொண்டிருந்தது ரசூலுல்லா ஒரு வார்த்தை சொல்வதை நான் கேட்டேன் அல்லாஹூர் அல்லாஹும்

மஷூரா அல்லாவுடைய தூதருக்கு ஒவ்வொருவரும் வந்து ஜனாசா தொழில் நபிமார்கள் எங்கே மறைத்தார்களோ அங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும் நபிமார்களுடைய உடல் இந்த மண் சாப்பிடாது புதன்கிழமை ராத்திரி ஆயிஷா அம்மா சொல்லுகிறார்கள் நான் வீட்டிலே இருக்கிறேன் கேட்கிறது சவாலால் மண்ணை தோண்டுகிறார்கள் நான் நினைக்கிறேன் ரசூலுல்லாவை மண்ணுக்குள் வைக்கிறார்கள் திரும்பி வந்தார்கள் நடுநிசை எனக்கு போக கிடைக்கவில்லை போக முடியல ரசூலுல்லாவை அடக்கம் செய்துவிட்டு வந்தார்கள் நான் கேட்டேன்

வெட்டுவேன் என்று சொன்னார் மிம்பரில் ஏர்ன அபுபக்கர் அவர்கள் சொன்னார்கள் இன்ன முகமது அன் கதுமாத் முகமது சல்லல்லா அலைவ செல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் மண்கானே அபுது முகமது இன்ன முகமது கதுமாத் யார் முகமதை வணங்குறீர்களோ அந்த முகமது சல்லா அலி செல்லம் மௌத்தாகி விட்டார் மண்கானே அபுதுல்லா யார் அல்லாவை வணங்குகிறார்களோ அவன் என்றென்றும் நிலைத்து வாழுவான் நிலைத்து நிற்பான் அவன் மரணம் அவனுக்கு மரணம் இல்லை உமர் பின் கத்தாப் சொன்னார்

கால் சரசரை என்று கீழே விழுந்தது என் கால் அப்படியே நடுங்கியது ரசூலுல்லா பிரிந்து விட்டார்கள் என்று அப்பொழுதுதான் நான் நம்பினேன் நான் நினைத்தேன் நாங்கெல்லாம் மௌத்தாகின பிறகுதான் ரசூலுல்லா மௌத்தாகுவார்கள் அந்த வேதனை திருமறை குருவான் அடக்கிறது இந்த வேதனை நானும் நீங்களும் அந்த இடத்தில் இருந்தால் இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் ரசூலுல்லாவை இழந்த வேதனை அதைவிட ஒரு வேதனை உண்டா அப்படி ஒரு வேதனை சகித்துக் கொள்ளலாமா அபூபக்கர் அவர்கள் என்ன எழும்பி பேசினார்கள் அல்லாவுடைய தூதர் மரணித்து விட்டார் போய் முத்தம் கொடுத்தார்கள் உடைய நெத்தியிலே முத்தம் கொடுத்துவிட்டு சொன்னார்கள் திபுத்த ஐயவும் மையத்தா யா ரசூல் அல்லா அல்லாவுடைய தூதரே வாழுகிற நேரமும் மௌத்தாகிற நேரமும் நீங்கள் மனம் கமலீர்கள் யா ரசூல் அல்லா அல்லாவுடைய தூதர் மரணித்ததுக்கு பிறகு அவர் மிக உறுதியோடு இருந்தார் மிக திடகாத்திரமாக இருந்தார் இந்த உலகத்தில் ஆக பெறும் கவலைகளையும் அவர்கள் அந்த மனதிலே போட்டு இருக பிடித்து கொண்டார்கள் என்று சொன்னால் அல்லாவுடைய நல்லடியார்களே நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் அதைவிட வேற ஒரு இழப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை விட வேற வளர்ப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை தாங்க முடியும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வேற எதையும் தாங்கும் உள்ளத்தை அல்லா எனக்கும் உங்களுக்கும் தருவான் அல்லாவுடைய நல்லடியார்களே பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு முசீபத்துகள் வந்தே தீரும் அது வராமல் இருக்காது பிரச்சனைகள் வரும் வந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சில வேளை நானும் நீங்களும் தர்மம் கொடுத்திருப்போம் சில வேளை ராத்திரி சாப்பிடுவதற்கு கூட ஒன்றும் இல்லாமல் அம்புட்டையும் கொடுத்து வைத்திருப்போம் அல்லாவை நம்பி கொடுத்திருப்போம் அப்படி கொடுப்ப கூடியவர்களும் கொஞ்சம் தான் இருக்கிறார் ஆனால் நிச்சயமாக அந்த இரவு நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் வெளி உலகத்திற்கு நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு உணவு தருவான் உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த பல முறை நான் பேசிய ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு முடிக்கிறேன் ரசூலுல்லாவுடைய சபையிலே ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் மன்கான உமிரு பில்லாஹி உமில்லாஹி அல் யூ க்ரி யார் அல்லாஹை மர்மையை நம்புகிறார்களோ அவர்கள் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா அலிசலம் சொல்லுவார்கள் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள் யார் வீட்டிலேயுமே ஒன்றுமே இல்லை அல்லா மீது ஆணையாக சொல்லுகிறேன் அகழு சுஃபாக்கள் முற்றவெளி தோழர்கள் உண்மையாக சொல்லுகிறேன் ஒரு ஈச்ச பாதி பாதியாக பிரித்து சாப்பிட்டார்கள் இது கதை அல்ல கப்சா அல்ல இது கதை அல்ல அவர்களுடைய பயிர்களை அல்லா தன்னுடைய அருளால் நிரப்பினான் தன்னுடைய அருளால் அவர்களை நிரப்பினான் பரக்கத்தால் நிரப்பினான் நாயகம் செல்லல்ல செல்ல முடிய சபைக்கு ஒரு விருந்தாளி வந்து விட்டார்கள் மதீனமா நகரத்திலே ஓஹோ என்று பணம் இல்லை விருந்தாளியை சங்கைப்படுத்துவதற்கு யாரிடமும் ஒன்றுமே இல்லை அபு தல்கா சொல்லுகிறார் வீட்டுக்கு போன செய்தி அபு தல்கா பிள்ளைகளுடைய ரெண்டு சின்ன பிள்ளைகள் அவர்களை தூங்க வைத்து விட்டார் அபு தல்கா உட்காருகிறார் லாம்பு பத்துகிறது விருந்தாளி உட்காருறார் சாப்பாடு எடுப்பதை போன்று பாவனை செய்து அப்படியே விளக்கை அணைத்து விடுகிறார் அபு தல்கா டோட்டல் இருட்டு இருட்டாச்சு யாருக்குமே ஒன்றும் தெரியாது அபு தல்கா அவர்கள் சாப்பிடுவது போன்று பாவனை செய்கிறார் விருந்தாளி வயிறார சாப்பிடுகிறார் இருவர் சாப்பிட்டால் போதாது அதனால்தான் ஒருவர் வயிறார சாப்பிடட்டுமே என்பதுக்காக விளக்கை அனைத்து சாப்பிடுவது போன்று பாவனை செய்து ராத்திரி முழுக்க பசியில இருந்து தூங்கிவிட்டு அதிகாலையிலே அல்லாஹுடைய தூதருடைய பள்ளிவாசலுக்கு போகிறார் அல்லாஹுடைய தூதர் சிரிக்கிறார் அபு தல்கா நேற்று இரவு நடந்தது எனக்கு தெரியும் அபு தல்கா நேற்று இரவு நடந்தது எனக்கு தெரியும் நீ உணவு கொடுத்தது எனக்கு தெரியும் அவர்கள் உணவு கொடுப்பார்கள் யாருக்காக வேண்டி அல்லாவுடைய திருமுகத்துக்காக வேண்டி அவர்கள் தேங்க்ஸ் என்ற ஒரு வார்த்தை கேட்க மாட்டார்கள் ஜசா கூலி கேட்க மாட்டார்கள் சுக்கூர் தேங்க்ஸ் கேட்க மாட்டார்கள் இன்னமா நுத்தியமுக்குள்ளி வச்சிகள் மின்கும் ஜசா அவலா சுக்கூரா அவர்கள் அல்லாவுடைய திருமுகத்துக்காகவே உணவு கொடுத்தார்கள் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தினான் அல்ல

வக்கூப் செய்து விட்டேன் அல்லாவுக்கு கொடுத்து விட்டேன் கத்திரர் உம்முதர்தா தருதா யா உம்மு தருதா உம்மு ஓடி வந்து விடுங்கள் இது அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கொடுத்து விட்டேன் இந்த ஆறுநூறு பேரிச்ச மலத்தோட தோட்டத்தை கொடுத்து விட்டேன் எனக்கும் உங்களுக்கும் இங்கே இருப்பதற்கு அனுமதி இல்லை அந்த பெண் எப்படி வருகிறா பஹ் பஹ் என்ன என்ன நலவு என்ன வியாபாரம் என்ன வியாபாரம் வெற்றிகரமான வியாபாரம் என்று சந்தோஷமாக தோட்டத்தில் அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அவர்களுடைய ஜனாசாக்கள் போகிற நேரம் இந்த உலகத்தில் கண்கள் கலங்கி பிரார்த்தனைகளோடு அது மக்பராக்கில் அடக்கம் செய்யப்பட்டது கபர்களில் அடக்கம் செய்யப்பட்டது அல்லாஹுடைய நல்ல அவர்களே அது வாழ வேண்டிய வாழ்க்கை சஹாபா பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அல்லா நிம்மதியை சந்தோஷத்தை சூழ வைப்பானாக